மனிதர்கள் வாலில்லா குரங்கிலிருந்துதான் பரிணமித்து இன்று காணக்கூடிய நாமெல்லாம் குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான் என்று. இது ஒரு தியரி தான். இது ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த சில மதத்தை பின்பற்றுபவர்கள் கடவுள்தான் இந்த உலகத்தையும் மனிதனையும் படைத்தார் என்ற ஒரு கூற்றும் இருக்கிறது. அதை ஏற்பாரும் உண்டு, மறுப்பாரும் உண்டு. அது ஒரு சர்ச்சையான விஷயம்தான். என்னை பொறுத்தவரையில் நான் விஞ்ஞானபூர்வமாக சிந்திப்பவன். அதற்கான தரவுகள் இன்று உலகெங்கிலும் பலர்கள் எழுதியுள்ளதன் மூலம் தெரிகிறது. எப்படி எனக்கு அதெல்லாம் தெரிகிறது? எனக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் தெரிகிறது என்றால் இன்று தொழில்நுட்பம்தான். கையிலே மொபைல் வைத்திருக்கிறோம். உலகத்தையே கனைத்திருக்கக்கூடிய இன்டர்நெட் இருக்கிறது, விக்கிபீடியா இருக்கிறது, முகநூல் இருக்கிறது. உலகெங்கிலும் அதை பின்பற்றுபவர்கள் இருக்கிறார்கள். வாட்ஸ்அப் சமீபத்தில் வந்ததுதான். ஒரு 10 வருடங்கள் அல்லது 20 வருடங்களுக்குள்ளாகவே தான் இருக்கும். இன்று உலகெங்கிலும் நம்மளால் யாரிடம் வேண்டுமானாலும் பேச முடிகிறது. அதற்கான தொழில்நுட்பம் மொபைலிலே இருக்கிறது. எந்த நாட்டில் இருந்தாலும் அவருடன் நாம் பேச முடியும். தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளது. அப்படி பார்க்கையிலே அந்த ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த மனிதர்கள் உலகெங்கிலும் அவர்கள் நடந்து போனார்கள். நடந்து போக வேண்டும் என்றால் கடற்கரை ஓரம்தான் முக்கியம். அப்படி அவர்கள் போன இடங்கள், போனவர்கள் யார் என்றால் தமிழர்கள்தான், திராவிடர்கள்தான். அதிலே சிலருக்கு வேற்றுமையும் உண்டு. அதை பற்றி நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை. அப்படி இடம் மாறியவர்கள் ஆங்காங்கே தடம் பதித்துள்ளார்கள். அப்படி தடம் பதித்துள்ள நாடுகளை பார்த்தால் முதலில் நமக்கு அந்த இங்கிலாந்து, அதன் பிறகு துருக்கி, அதன் பிறகு இந்தியாவிலும் அந்த பௌத்த சின்னங்கள் இருக்கிறது. உலகத்திலேயே மிக மிக ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கியது இந்த பௌத்த மதம்தான், நாலந்தா பல்கலைக்கழகம்.
அப்போ எந்த பல்கலைக்கழகமும் உலகத்தில் இல்லை. இது 1ஆம் நூற்றாண்டோ அல்லது 2ஆம் நூற்றாண்டோ என்று சொல்லப்படுகிறது. மனிதன் தான் தடம் பதித்த இடங்களையெல்லாம் இன்று நமக்கு தெரிய வருகிறது தொழில்நுட்பம் மூலம். அதுபோல இந்த எகிப்து நாட்டில் அவர்கள் பிரமிடுகளை கட்டினார்கள். கிரேக்கத்தில் அவர்களையும் பல கட்டுமானங்களையும் கட்டினார்கள். ரோமானியர்களும் பல கட்டுமானங்களை கட்டினார்கள். இதையெல்லாம் 3rd BC என்று சொல்லலாம், அல்லது அதற்கு அப்பால் என்று சொல்லலாம். 4ஓ இல்லை 2ஓ 1ஓ அல்லது AD 1 2 இப்படித்தான் இருக்கலாம். எனவே மனிதன் தான் போன பாதையெல்லாம் தடம் பதித்துள்ளான் என்பதுதான் முக்கியம். அதற்கான தொழில்நுட்பம் இன்று நம்மிடம் இருக்கிறது. அதை வேண்டுபவர்கள் எடுத்துக்கொண்டு தெரிந்து கொள்ளலாம், வேண்டாதவர்கள் விட்டுவிடலாம். அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் இன்று மக்கள் பொதுவாக மத நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். அது ஒரு சரியான விஷயமா என்றால் என் கருத்துப்படி இல்லை. ஏனென்றால் மனித தேவைகள் தான் முக்கியமாக இருக்கிறது. இதற்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதன் சிந்திக்கிறான் என்றால் சிந்திப்பது இல்லை. அதுதான் வேறு யாரோ சொன்னதை அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு கல்வி அறிவு இல்லை. அப்படித்தான் இந்த இந்தியாவில் இல்லை உலகெங்கிலுமே இருக்கிறார்கள். இன்றளவும் ஆப்பிரிக்கா நாட்டில் அவர்களுக்கு மேட்ச் பாக்ஸ் என்றே என்ன என்று தெரியாது. அவர்களே இந்த சிக்கிமுக்கி கல் போன்ற வைத்து தீயை உருவாக்குகிறார்கள். இன்றளவும் நான் சொல்வது பல லட்சம் வருடங்களுக்கு முன்பாக இருந்தாலும் இன்றளவும் நடைமுறையில் இருக்கிறது. தங்கத்தை எடுக்கிறார்கள், வெள்ளியை கண்டெடுக்கிறார்கள், பல உலோகங்களை கண்டுபிடித்து வருகிறார்கள். இதெல்லாம் தொழில்நுட்பம்தான். அதையெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. அதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். தற்போது இருக்கக்கூடிய படித்தவர்களுக்கு அனைத்தும் தெரியும். இருந்தாலும் அவர்களுடைய மனதில் அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் சொல்லி வைத்த மூட நம்பிக்கைகள் பலரிடம் இருக்கிறது. அது ஒன்றும் செய்ய முடியாது. தானா ஒரு மனிதன் தன்னை மாற்றிக்கொண்டால்தான், இல்லை என்றால் அது இல்லை. அதுதான் இந்த காலை பதிவாக நான் பதிவிடுகிறேன்.